ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலை மைதா, முட்டை, அவன் இல்லாமல் எப்படி டேஸ்டியான கேக் வீட்டிலே செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பாத்திரத்தில் ஒரு பவுல் காய்ச்சாத பாலை ஊற்றிட்டு அதுலேயே 3/4 பவுல் நாட்டு சர்க்கரையை சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நாட்டு சர்க்கரை இல்லைனாலும் வெல்லத்தை கூட இடிச்சிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இதை நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி விஸ்க் வச்சு கூட மிக்ஸ் பண்ணலாம். இது இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆன உடனே இதில் ஒரு பவுல் கோதுமையை இந்த மாதிரி ஒரு சல்லடையை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். எதுக்காக இந்த மாதிரி சலிக்கிறோன்னா, நம்ம அப்படியே மாவு போட்டோன்னா அது அங்கங்கே கேக்கில் குட்டி குட்டியாக கட்டியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம சலிச்சு போடுறதுனால கேக் வந்து நல்லா ஸ்மூத்தான சாஃப்டான டெக்ஸ்சரில் வரும். அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம சலிச்சு போடுறோம். இப்போ இதையும் நம்ம சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஓரளவுக்கு மிக்ஸ் ஆன உடனே அரை பவுல் ரீஃபைண்ட் ஆயிலை நம்ம சேர்த்துக்கலாம். அது கூடவே 1.5 ஸ்பூன் பேக்கிங் பவுடரையும் 1/4 ஸ்பூன் பேக்கிங் சோடாவையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது கட்டி இல்லாமல் நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தான டெக்ஸ்சர் வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெண்ணிலா எசன்ஸ் சேர்க்குறதுனால கேக்கோட ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம நல்லா ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். கட்டி இல்லாமல் வந்திருக்கு பாருங்கள், எந்த டெக்ஸ்சரில் இருக்கணும். இப்போ நம்ம குக்கர் பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் இந்த மாதிரி சுற்றி பட்டர் ஷீட் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் நெய் நம்ம சுற்றி நல்லா தடவி விட்டுடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கேக் பேட்டரை இந்த பாத்திரத்தில் ஊற்றிடலாம். இப்போ இதை நம்ம நல்லா டேப் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா டேப் பண்ணிக்கணும் பாருங்கள். நம்ம வந்து கேக் வந்து ப்ரெஷர் குக்கரில் தான் செய்ய போகிறோம், ஓவனில் செய்யலை. ப்ரெஷர் குக்கரில் இந்த மாதிரி ஒரு ரிங்கை வச்சுக்கலாம். ரிங் இல்லைனாலும் சின்ன தட்டு கூட நம்ம கவுத்து வச்சுட்டு 10 நிமிஷம் நம்ம ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கேக் பேட்டரை ப்ரெஷர் குக்கரில் வைக்கலாம். பார்த்து வைக்கலாம், ஏன்னா நம்ம ஆல்ரெடி குக்கரை வந்து 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இந்த கேக் பேட்டர் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம திறந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற நட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நம்ம முன்னாடியே கட் பண்ணி வச்சுருக்க நட்ஸ் எல்லாம் சேர்த்துருந்தா கேக் உள்ளே போயிட்டு இருக்கும். இந்த நேரத்தில் நம்ம சேர்க்கறதுனால நட்ஸ் எல்லாம் கேக் மேலேயே அழகாக இருக்கும்.
இது ஒரு 45 நிமிஷம் நல்லா வேகட்டும். 45 நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம கேக் திறந்து பார்க்கலாம். பாருங்கள், கேக் அழகாக உப்பி வந்திருக்கு, fluffy-ஆக இருக்குது. இப்போ நம்ம கேக் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். அதுக்கு டூத் பிக் இல்லைன்னா இந்த மாதிரி கத்தி எடுத்து நம்ம குத்தி பார்க்கலாம். ஒட்டாமல் வந்துருச்சுன்னா கேக் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை நம்ம குக்கர்லேருந்து எடுத்துடலாம். இப்போ இதை நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கேக் அழகாக வந்திருக்கு, ஸ்பாஞ்ச் ஆட்டம் வந்திருக்கு, சாஃப்டாக. இந்தமாரி சாஃப்டான கேக் நீங்களையும் வீட்டிலேயே செஞ்சு பார்க்கலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thanks. Like பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.